என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினம் கூட்டு பிரார்த்தனை ஈவினிங்கில் நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க சாய்ராம். அதே போல் வருகின்ற 24ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி 3 வருடம் நிறைவடைந்து 4வது வருடம் அடியெடுத்து வைக்க போகுது. இந்த 3 வருடம் பல்வேறு அற்புதங்களையும் பல்வேறு பக்தர்களோட வாழ்க்கையில் பல அதிசயங்களை அப்பா செஞ்சு அவர்கள் வாழ்க்கையை முன்னேற்றி இருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். நீங்கள் எல்லாருமே அந்த வியாழக்கிழமை நடக்கிற அந்த விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, அன்றைக்கி ஒரு மெடிக்கல் கேம்ப் மாதிரி ஒன்று போட போகிறோம். அன்றைக்கி ஈவினிங் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லா மக்களும் பெரிய பெரிய டாக்டருங்கள் வந்து எல்லாருக்கும் உடம்பை செக் பண்ணி உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்ப்பதற்காக, இல்லை ஜென்ரல் செக்கப், இப்படி ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதே போல் இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்முடைய ஒரு உதவி கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா, அந்த குழந்தைகள் காப்பகம், அரசாங்கம் நடத்தும் குழந்தைகள் காப்பகம், பால்வாடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பால்வாடிக்கு நான் சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. இங்கே சில ஃபெசிலிட்டிகள் இல்லை. அவங்க சில உதவிகள் கேட்டிருக்கிறாங்க. நாம் அதையும் செய்ய போகிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அந்த உதவிகளும் சிறப்பாக நடைபெறணும். ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைங்க உட்கார சின்ன சேருங்க, ஒரு கிண்டர் கார்டனில் போய் நம்ம சேர்ந்தோன்னு வச்சிங்களேன், அதை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் கிண்டர் கார்டன்லாம் சேர்ந்து ஃபீஸ் கட்டிலாம் பண்ண முடியாது. அவங்க தன்னுடைய குழந்தைங்கள இந்த மாதிரி பால்வாடியில் தான் அனுப்புவாங்க. அவங்க தரையில் உட்காரது, இல்லை சேரில் உட்காந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சில உதவிகள் கேட்டுருக்குறாங்க. அதை என்ன உதவின்றதை நான் நேரடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு சில உதவிகள் நம்மளுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு பண்ணலாம்னு இருக்கிறோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்கள் இந்த 4ஆம் ஆண்டு விழாவில் நீங்கள் சாயனா என்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய இந்த ஜிபே நம்பரில் அனுப்பலாம். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா அன்றைக்கி சிறப்பான அன்னதானத்தோட, சிறப்பான விழாவோட, குழந்தைங்களோட விழாவோட கொண்டாட போகிறோம். அப்பாவுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா சாரா, உண்மையிலேயே நமக்கு கஷ்டம் வரும்போது பயம் வரும். ஐயோ வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இதோட அவ்வளோதானா நமக்கு, இந்த கஷ்டம் தீராதான்னு சொல்லி நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அப்படி கஷ்டப்படும் போது நம்ம வருத்தப்படக்கூடாது. இறைவனோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சால் அந்த கஷ்டத்தை ஏன் கடவுள் கொடுத்தார், அந்த கஷ்டத்தை கொடுக்கும் போதுக்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதை நமக்கு தெரிய வரும். அப்படி ஒரு சாய் சகோதரர் நமக்கு அவர் வேலை செய்யும் போது அவன் கணவன் மனைவி 2 பேருக்கும் வேலை போயிடுச்சு திடீர்னு. அவர் மனம் நொந்து போயிருப்பார். யோசனை பண்ணி பாருங்களேன், இதெல்லாம் அவ்வளோதானா, இதுக்கப்புறம் வேலை தேடுறது எவ்வளோ சிரமம்னு நினச்சிருக்கும் போது பாபா ஒரு மிரக்கல் பண்ணார். அந்த மிரக்கலை அவர் வாயால் சொல்லியிருப்பார். உண்மையிலேயே சாய்ராம், கஷ்டப்படும் போது நம்ம பாபாவோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து பாபா எப்படி கொண்டு வரார் என்பதை நீங்கள் அவர் வாயாலே கேட்டு பாருங்களேன். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓம் சாய்ராம்.
வணக்கம் சாயண்ணா. உங்ககிட்ட நான் வந்து 20ஆம் தேதி மே வந்து பேசினேன் உங்ககிட்ட. இந்த மாதிரி வந்து வேலையில் வந்து எங்களுக்கு சில பிரச்சனை இருக்குது, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், நானும் என்னோடய ஒய்ஃபுக்கும் வந்து வெளியூரில் வேலை பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம். நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம பக்தர்களோட இந்த ஒரு கடைசி ஒரு மாதம் வந்து பயங்கர கஷ்டமாக போச்சு ரெண்டு பேருக்குமே. சொல்ல முடியாத பிரச்சனை. அவ்வளோ வேலையில் வந்து இப்போ வேலை போகுமா, அப்புறம் வேலை போகுமா என்னன்றது ஒரு நிலையான ஒரு இதுவே இல்லை. ஆனால் எப்போல்லாம் கஷ்டம் வந்ததோ இந்த ஒன்றரை மாசத்துல நாங்கள் சாய்பாபா வந்து எப்போவுமே ப்ரே பண்ணிப்போம். டெய்லி வந்து அவரோட ஸ்லோகங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம். என்ன டிசிஷன் எடுக்கிறதுனா இருந்தாலும் ஒரு ஒரு டிசிஷனுக்கும் அவர்கிட்ட போய் நாங்கள் சீட்டு போட்டு, பாபா இது என்ன பண்ணலாமா, இது பண்ணுறதுனால எங்களுக்கு எதாவது கெட்டது வருமா, நல்லது வருமா, என்ன பிரச்சனை வரும், ஏதாவது பிரச்சனை வராதா, இது எல்லாமே வந்து பாபா கிட்ட கேட்டு தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நாங்கள் பண்ணோம். அதோட பலனாக வந்து எனக்கு போன வாரம் வந்து வேற ஒரு கம்பெனியில் இதே ஊர்லேயே வந்து வீட்டிலேருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வேலை கிடச்சிருச்சு. என்னோட மனைவிக்கும் நாங்கள் இருக்கிற கம்பெனிலேயே வேற ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் வந்து இன்னைக்கு தான் வந்தது நல்ல செய்தி. அதனால் ரெண்டு பேருக்குமே வந்து பாபா வந்து கைவிடாமல் வாழ்க்கையில் எப்படி வந்து கஷ்டப்பட்டாலும் அவரை வந்து நம்ம தாங்கி பிடிச்சிக்கணுன்ற ஒரு மந்திரத்தை, ஒரு யுக்தியை அவர் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் புரிய வச்சார். அது வந்து நிறைய பண்ணியிருக்காரு பாபா எங்களுக்கு எங்களோட லைஃப்பில். இது வந்து அவர் வந்து இன்னும் வந்து அவருக்கு கிட்ட எங்களை வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு சித்தாந்தமாக அவர் வந்து இதை பண்ணாருன்றது தான் நாங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறோம். அதனால் தொடர்ந்து நாங்கள் பாபாவை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். என்ன இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்தையுமே பகிர்ந்துப்போம் பாபாவோட. அதனால் உங்ககிட்ட இந்த நல்ல செய்தியை சொல்கிறதுக்கெல்லாம் சாயண்ணா உங்களுக்கு இந்த மெசேஜ் அனுப்புகிறேன். உங்களோட பிரார்த்தனையும் நம்மளோட பக்தர்களோட பிரார்த்தனையும் வந்து மனசார வந்து நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால் வந்து இதை சொல்லணும்னு இருந்தேன். எங்களுக்கு வந்து இந்த அன்னதானம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணுன்றது ஆசை. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து பாபாவுக்கு வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்.
இந்த ஒரு நல்ல செய்தியை நம்மளோட பக்தர்களுக்கு எல்லாருக்கும் உங்களால் யாருக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ண முடியுமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஷேர் பண்ணும்போது தான் பாபாவோட மகிமைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த மகிமைகள் அவர் எங்களுக்கு பண்ணதை நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு வந்து நாங்கள் ஆசைப்பட்டோம். அதனால தான் இந்த பதிவு சாயண்ணா. நன்றி. ஓம் சாய்ராம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார் சார். நமக்கு கஷ்டம் வரும்போது தான் கடவுளோட பாதத்தை சரணாகதி அடையணும். நாம் நல்லா இருக்கும்போது கூட கடவுளை மறந்துடலாம். ஆனால் துன்பப்படும் போது தான் நாம் கடவுளோட பாதத்தை சரணாகதி அடையும் போது அந்த துன்பத்திலேருந்து கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். எனவே நீங்கள் எல்லாருமே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த சகோதரர் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னு மனம் கலங்கி நிற்க வேண்டாம். அப்பா கிட்ட இன்னும் நெருக்கமாக போங்க. அந்த துன்பத்திலேருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார் சாராம். அது இல்லாமல் நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது புரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு கை தட்டும் போது ஓசை வராது. ஒரு 100 பேர் தட்டும் போது திரும்பி பார்ப்பாங்க யாராக இருந்தாலும். நீங்கள் ஒருத்தர் கை தட்டி கூப்பிடும்போது சவுண்டு கேட்காது, ஒருத்தர் கத்தும் போது சவுண்டு கேட்காது. இது 100 பேர் ஒரு இடத்துல இருந்து கத்தினா எங்கே போகிறவங்களும் டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. கடவுளும் அப்படி தான். நீங்கள் ஒருத்தர் உட்காந்து மன்றாடி அழுது கொண்டு இருக்கும்போது கடவுள் சில நேரங்களில் இதை விட யார் வருத்தத்தில் இருக்கிறாங்க அங்கே போய் பார்ப்பாங்க. ஒரு 100 பேர் உட்காந்து இங்கே பிரார்த்தனை பண்ணுறோம், 200 பேர் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறோம், ஆயிரக்கணக்கான மக்கள் உட்காந்து ஒரு அவங்கவுங்க வீட்டிலேருந்து பண்ணுறாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, நம்மளோட சாய் பிரார்த்தனை சேனல் பார்க்குற எல்லாருமே அந்த நேரத்தில் பண்ணும்போது அதோட பலன் உங்களுக்கு சீக்கிரம் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக அடுத்தது நன்றி சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய பேர் நன்றி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதற்காக தான் இந்த பதிவே போகிறேன். ஏன்னா மனம் நொந்து நம்ம உட்காந்துருக்கும் போது ஒருத்தரோட அந்த அனுபவம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கும். அப்பா இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல சொன்னதும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் வருகின்ற 24ஆம் தேதி, ஜூலை 24ஆம் தேதி நடக்கிற நம்மளுடைய ஆண்டு விழாவுக்கு அனைவரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா அன்றைக்கி நம்மளுடைய துவாரகமே விழாக்கோலம் போல் இருக்கும் சாய்ராம். அதுவும் வியாழக்கிழமை வந்ததுனால இன்னும் விழாக்கோலம் போல் இருக்கும். அனைவரும் வருக, பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.